மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மோட்டிவேஷனில் பார்க்க போகிறது, சார் எனக்கு வயசாகிட்டே போகுது, என்னால் படிக்க முடியுமா? எனக்கு ஏஜ் அதிகமான மாதிரி தெரியுது, என்னால் படிக்க முடியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது, மைண்டில் உட்கார மாட்டேங்குது, மூளையில் உட்கார மாட்டேங்குது. ஒன்று தெரிஞ்சுக்காங்க, ஏஜ் அதிகமாகிட்டே போன உங்களுக்கு இன்றைக்கும் கூட பழைய படம் இருக்குது பார்த்தீங்களா, அண்ணாமலை, அந்த டைலாக் கேட்டால் கூட இன்றைக்கி சொல்ல முடியும் உங்களால். பழைய படம் எம்ஆர் ராதா படத்துலேருந்து பழைய படம் ஏதாவது ஜெமினி கணேசன் படத்தில் எந்த காட்சிகள் கேட்டாலும் இந்த விஷயங்கள் இந்த விஷயங்கள் இல்லை. சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையில உங்களுக்கு சாப்பாடு கிடைக்காம நீங்கள் கஷ்டப்படும் போது அந்த ஸ்கூலில் போய் அந்த தட்டில் வாங்கி சோறு திங்கும்போது லைட்டாக மண் விழுந்துடும். அந்த மண்ணை லைட்டாக ஒதுக்கி விட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்ருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த முதற்கொண்டு இன்றைக்கி ஞாபகம் இருக்கிற உங்களுக்கு ரீசெண்டாக படித்த ரெண்டு மாதம் சப்ஜெக்ட் ஞாபகம் இல்லைங்கிறீங்க. ஸோ ஞாபகம் இல்லையா, அல்லது சரியாக படிக்கலையா, அல்லது கவலை அதிகமாக? வயதாகி விட்டதே என்று கவலைப்படாதே, ஏனால் அந்த வாய்ப்பு பல பேருக்கு கிடைக்கவில்லை. இது பெரியார் சொன்னது. நீங்கள் போய் எதில் இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஹோட்டலில் தான் நான் பார்த்தேன். வயசாகி போச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். வயசாகினா முப்பது வயசும் கூட இன்றைக்கி வருத்தப்படுறோம். முப்பது வயசு ஆயிடுச்சா நமக்கு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சா நமக்கு. அந்த வாய்ப்பு கூட நிறையா பேருக்கு கிடைக்கல. மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. ஸோ அதனால் நீங்கள் படிக்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்திக்கிறாங்க. நீங்கள் செய்கிற விஷயத்த தெளிவாக செய்யுங்க. உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே ஆயிடுச்சு நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், நல்ல தெளிவான மைண்ட் இருக்கும், நல்லா அனலைஸ் பண்ணுற மைண்ட் இருக்கும், உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. ஒரு ஒரு பவர் இருக்கும். வைக்கிற விதை வைப்போம். முப்பத்தஞ்சு வயசில் கிடைக்கும் நாற்பது வயசில் கூட கிடச்சா கிடச்சி போகுதுப்பா, அதுக்காக முயற்சி எடுக்காமே கடைசி வரைக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை வச்சுக்காங்க. நம்பிக்கையோடு படிங்க. அதர்வைஸ் நீங்கள் போட்டு குழப்பிக்கிறாங்க. வயசானதுக்கும் ஞாபக மறதிக்கும் ஒன்றும் கிடையாது. வீட்டோட கவலைகள் நிறையா வரனால தான் படிக்க முடியாமல் அதிகமாக போகுது. கவலை எப்பவுமே கவலைப்பட்டனாலையோ அன்னன்னைக்கு வேலையை ஒழுங்காக செய்யனாலையோ கவலை. இப்போ ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டு டிஎன்பிஎஸ்சியை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆஃபீஸோட கவலை பாதி, டிஎன்பிஎஸ்சியோட கவலை பாதி, அந்த ரெண்டு பாதி கவலையும் உங்களை முழுசையாக மூழ்கி அவ்வளோதான் வீட்டில் அப்படியே உங்கள் பெட்டில் படுத்து தூங்க போட்டுரும். அப்போ இங்கே என்னன்னு புரியுதா? அப்போ அந்த கவலை ஏன் வருது தெரியுமா? அப்போ ஆஃபீஸில் போகிறீங்கன்னா ஆஃபீஸ் வேலையை ஒழுங்காக பார்க்கணும். நீட்டாக பார்த்துட்டு அங்கே நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது தெரியக்கூடாது. நீட்டாக வீட்டுக்கு வந்துட்டோம்னா டிஎன்பிஎஸ்சியை ஒழுங்காக படிக்கணும். அப்படி நிம்மதியாக தூங்கணும். எப்படி நிம்மதியாக தூங்கணும். ஸோ அப்படி தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணுமே தவிர இது இதையும் பாதி பாதியாக செஞ்சீங்கன்னா நீங்களே எடுத்துக்காங்க. உங்கள்கிட்ட ஒரு இப்போ நான் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறேன், உங்கள் உங்களுடைய ஆஃபீஸில் நான் வேலை பார்க்குறேன், நீங்கள் ஒரு ஓனர், நீங்கள் ஒரு சம்பளம் கொடுக்குறீங்க எனக்கு. நீங்கள் உங்கள்கிட்ட நான் வேலை பார்த்துட்டு என் வேலை வீட்டு வேலை கல்யாண வேலையை பாதி வேலை பார்த்துருக்கீங்க பார்க்கணும், நீங்கள் டென்ஷன் ஆவீங்கல்ல. நீங்கள் டென்ஷன் ஆகும்போது என்னை திட்டுவீங்கல்ல லைட்டாக. நீங்கள் லைட்டாக திட்டுறத எங்கள் வீட்டில் திட்டினதே கிடையாது. நீங்கள் லைட்டாக திட்டுறதை நான் பெருசாக எடுத்துக்கிடுவேன். ஏன்னா இப்படி திட்டுறாங்க, சரி இதுக்காகவே கவர்மெண்ட் வேலைக்கு போய் ஆகணும்டா. அப்போ நம்ம மேலே ஏதோ ஒரு மிஸ்டேக் வைக்கிறனால அவங்க திட்டுறது அப்படின்னு கிடையாது. எங்கே செஞ்சாலும் ஒரு பக்கம் பெர்ஃபெக்டாக செய்வோம். நம்ம கடவுள் வந்து நல்ல திறமையும் நல்ல கை கால் கண்ணுன்னு இப்போ நிறைய பேர் கொடுக்காத கூட எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. நல்ல மனசில் நம்பிக்கையும் நல்ல ஹார்ட் பம்பு எல்லாமே எல்லாமே எந்த சாப்பிட்டாலும் ஏதாவது பாருங்க, இன்றைக்கி ஏகப்பட்ட ஃபுட்டு வந்துருச்சு, எதை சாப்பிட்டாலும் உடம்பு செரிமானம் பண்ணிடுது, எதையும் தாங்கும்டா இதையும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஆஃபீஸில் போனால் அந்த வேலையை சரியாக செய்யுங்க. டிஎன்பிஎஸ்சினா வீ வீட்டில் ரெண்டு மணி நேரம் உட்காருங்க. எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்டை போட போட அதுக்கான உழைப்புக்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு கூடிய வரையில் கிடைக்கும். எத்தனையோ பேர் பாஸ் பண்ணவங்கள போய் பாருங்கள்.
ரிசல்ட் காப்பியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஏதாவது ஃப்ளெக்ஸில் போய் போட்டிருப்பாங்க. அதில் பாருங்கவே, அந்த முப்பது ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்க அதில் போய் ஃபோட்டோ பாருங்கவே, கண்டிப்பாக ஃபோட்டோஸ் நிறையா ஃபோட்டோ இருக்கும். நிறையா பேர் என்னுடைய அந்த பயிற்சி மையத்திலே பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண ஒருத்தர்லாம் ஒரு அக்ரி ஆஃபீஸர் ரொம்ப நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காந்துருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரைட்டா? இப்போ வந்திருக்கிற சின்ன பசங்க ஸ்மார்ட்டாக இருக்காங்க சார், பயங்கரமாக பண்ணுறாங்க சார். இல்லை கிடையாது, அது தனி வெட்டி கூட்டு வெட்டி தெரிஞ்சால் யாருமே ஸ்மார்ட்டு தான். இதில் வயசுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லை. நான் சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா உங்களுடைய முப்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி.